நாளைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ செப்டம்பர் மண்டேலேருந்து ஃப்ரைடே முடிய, 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி முடிய என்ன நடக்க போகுது, மார்க்கெட்டில் மேலே போகுமா இல்லை கீழே போகுமா அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே எதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துக்குருவோம். ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எதுவுமே இல்லை. செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து 27ஆம் தேதி ஆகஸ்ட் தான் வந்து கடைசி லீவாக இருந்துச்சு. அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அடுத்த மாதம் 2ஆம் தேதி தான் வந்து உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்லேயே வந்து லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி Nifty 50 வந்து எப்படி க்ளோஸ் ஆச்சு, ஃப்ரைடே எப்படி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.3% வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பாஸ்ட் 5 டேஸில் கடைசி 5 நாளில் எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2% வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ப்ளஸ் 25,000 அப்படிங்கிற சப்போர்ட்டையும் உடச்சிட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 24,500 உடச்சிட்டாங்க. ஸோ சப்போர்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து ஒரு ரவுண்ட் நம்பராக வரும். 25,000 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் நம்பரு, 24,500 பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ரவுண்ட் நம்பரு. ஸோ ரவுண்ட் நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதை உடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் 24,500 உடச்சிட்டாங்க. ஸோ பாஸ்ட் 5 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாகவே வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து Dow Jones. ஸோ அமெரிக்காவோட இண்டெக்ஸ் எப்படி வந்து ஃப்ரைடே க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ Dow Jones ஒரு இண்டெக்ஸ், அதே மாதிரி Nasdaq. ஸோ Nasdaq வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து டெக் இண்டெக்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ டெக் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 1.15% வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஸோ டெக் இண்டெக்ஸ் வந்து ட்ராப் ஆயிருக்குன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அமெரிக்கன் இண்டெக்ஸில் இருக்கிற இந்தியன் ஸ்டாக்ஸை வந்து கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ Infosys ADR வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1% வந்து ட்ராப் ஆயிருக்கு. அதே மாதிரி Wipro ADR வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1.43% வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஸோ ஐடி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் ரியாக்ஷன் காமிக்கலாம். பட் ஒரு சில பாசிட்டிவ் ரியாக்ஷன் இருக்குது, அதையும் நம்ம கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்து பேங்க் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக தான் இருந்திருக்கு. பாசிட்டிவ்லேயும் இல்லை, நெகட்டிவ்லேயும் இல்லை ஐசிஐசிஐ பேங்க்கு. அடுத்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருந்திருக்கு. ஸோ அதே மாதிரி pharma stock, so doctor Reddy வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இதுவும் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. எதுவும் அவ்வளோவா பாசிட்டிவும் நெகட்டிவ் எந்த ரியாக்ஷனுமே காமிக்கல. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸ் மட்டும் தான் வந்து ஓரளவுக்கு ரொம்பவே வந்து ட்ராப் ஆயிருக்கு. இதை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸாக வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட AGM. So 48th AGM வந்து நடந்துச்சு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி. ரொம்ப முக்கியமானது வந்து நடந்துச்சு. ஸோ இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து நடந்துச்சு. ஸோ அதுக்கு ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த AGM நடந்தது ஸ்டார்ட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா 2 PM கிட்ட வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த 2 PMல வந்து பார்த்தீங்கன்னா 2 PM to market close ஆன பிறகு வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் அந்த 3:30 முடிய அந்த நம்ம ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஓனர், அதாவது நம்ம முகேஷ் அம்பானி வந்து என்ன பேசினாரோ அதுக்கேற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே ரியாக்ஷன் காமிச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2% வந்து கீழே எனக்குள்ளே வந்து ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ நிறையா வந்து பேசினார். பட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில், ஸோ அதாவது யூகேலையும் பார்த்தீங்கன்னா வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. ஸோ யூகேல எப்படி ரியாக்ஷன் காமிச்சிருக்கு. யூகே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைட்டு முடிய வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ரன் ஆகும். நைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ளோஸ் ஆகும். ஏன்னா வந்து யூகேல கிட்டத்தட்ட மதியானம் 12 மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஸோ அவங்க வந்து எப்போ க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5% வந்து ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ மார்க்கெட் க்ளோஸ் ஆன பிறகும் வந்து நிறையா பேசினாங்க. ஸோ அந்த பேசுனதுக்கு பார்த்தீங்கன்னா 5% கிட்ட வந்து லண்டனில் ட்ராப் ஆயிருக்கு. ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸும் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் வைக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், ஐடி ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தோம். ஐடி ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நெகட்டிவாக இருந்துச்சு. இப்போதைக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நெகட்டிவாக இருக்குது. ஸோ என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே பேசியிருக்காங்க.
ஸோ மெயினாக வந்து விழுந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியோவோட IPO தான். ஸோ நம்ம டெலிகாம் இண்டஸ்ட்ரி வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் சிம் கம்பெனி. ஸோ அந்த சிம் கம்பெனியோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பிரித்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து. ஸோ அதோட எப்போ வந்து பிரித்து எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வருஷம் 2025 எண்டிங்குள்ளே வந்து பிரிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. பட் அஃபிஷியலாக இப்போ என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி, ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் 2026 வந்து பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பார்த்தீங்கன்னா ஜனவரி டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை முடிய வந்து சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எப்போ வரும் அப்படின்னு அவருக்கு தான் தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படி பாருங்க. ஸோ நியூ ஏஐ சப்சிடரி வந்து லான்ச் பண்ணலாம் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் கூடயும் மெட்டா கூடயும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ $100 மில்லியன் வந்து ஜாயிண்ட் வச்சிருக்காங்க கூகுள் கூடயும் மெட்டா கூடயும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ambitious financial goal. So EBITDA வந்து பார்த்தீங்கன்னா வந்து டபுள் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க 2027க்குள்ளே. ஸோ டபுள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டார்கெட் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா new energy push. So new energy புஷ்ஷில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறையா இருக்கும், அதை பற்றி பார்ப்போம். ஸோ க்ரீன் ஃபியூல்ஸு, சஸ்டைனபிலிட்டிலாம் இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா O2C business. So O2C பிஸ்னஸ்னால் நம்ம க்ரூட் ஆயில் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த க்ரூட் ஆயில் வந்து ரிஃபைன் பண்ணுற பிஸ்னஸ் அதான் மெயின், அதான் பார்த்தீங்கன்னா அவங்களோட மெயின் பிஸ்னஸாக இருக்குது. ஸோ அந்த மெயின் பிஸ்னஸை விட பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாங்கன்னா அந்த அதோட மெயின் பிஸ்னஸோட ரெவன்யூ வந்து மேட்ச் பண்ணலாம், இல்லாட்டி அதை விட அதிகமாக வரலாம் அப்படின்னு டார்கெட் வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி Reliance foundation. So Reliance foundation ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2000 பெட் மெடிக்கல் சிட்டி வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் 130 ஏக்கர் க்ரீன் ஸ்பேஸ் வந்து மும்பையில் வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ அடுத்து க்ரீன் எனர்ஜியில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ க்ரீன் எனர்ஜினாலே வந்து க்ரீனாக தான் எப்பயுமே உங்களுக்கு மனசில் இருக்கும். ஸோ சோலாரு, அடுத்து பேட்டரி, ஹைட்ரஜன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோலாரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாம்நகர் கிகா ஃபேக்ட்ரி வந்து இப்போதைக்கு ஆப்ரேஷன் ஆகிக்கிட்டு இருக்குது, அதாவது மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மேனுஃபேக்சரிங்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸில் இருக்குது. ஸோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 20 கிகாவாட் ஃபோட்டோவால்டிக் செல்லு. ஸோ அதான் சோலார் பிவி செல் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கட்ச் மெகா சோலார் பார்க். அதாவது அந்த ஏஜிஎம்மில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட்டு வந்து கிகா ஃபேக்ட்ரி வந்து அவர் கட்ட போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ப்ளஸ் கட்டிக்கிட்டு தான் இருக்குது, கூடிய சீக்கிரத்துலேயும் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி பேட்டரி, ஹைட்ரஜன் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் வந்து சொன்னார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து power electronics. So power electronics, அப்புறம் பயோ எனர்ஜி கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியம் வந்து சொன்னார். ஸோ ஆயில் அண்ட் கேஸு, அப்புறம் நியூ எனர்ஜி, அப்புறம் ஜியோவோட IPO பற்றி வந்து பேசினார். ஸோ இதான் வந்து மெயின் பாயிண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து GST council meeting. So GST council மீட்டிங்கில் வந்து கண்டிப்பாக என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 28%லேருந்து 18% என்ன வரப்போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ GST Council meeting பார்த்தீங்கன்னா இந்த வாரம் செப்டம்பர் 3 to 4 வந்து நடக்க போகுது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா automobile sector. So automobile sector வந்து பார்த்தீங்கன்னா 28% இருக்குது. ஸோ இது 18% வருதா, அதை வந்து எப்படி பிரிக்கிறாங்க, எந்த மாதிரி காரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து 18%லையும் எந்த மாதிரி கார் வந்து 28% இருக்க போகுது, ஸோ எந்த மாதிரி கார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 40% வரப்போகுது அப்படிங்கிறத ரொம்ப ஃபோக்கஸாக வைக்கணும். அதே மாதிரி நம்ம ஆட்டோமொபைல் செக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கார் இருக்கும், அப்புறம் பைக்கையும் வந்து கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ பைக் வந்து எந்த மாதிரி பைக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 18% வரப்போகுது, எந்த மாதிரி பைக்லாம் பார்த்தீங்கன்னா 28% இருக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி வைக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மந்த்லி டேட்டா வந்து வரும். ஸோ மந்த்லி டேட்டானா ஆட்டோ சேல்ஸு, ஆட்டோ வந்து அதாவது நம்ம கார், பைக்கு, ட்ரக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ விற்றுருக்கு அப்படிங்கிற மந்த்லி டேட்டா வந்து வரும். ஸோ ஒவ்வொரு கம்பெனியும் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதையும் வந்து கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ரீன். ஸோ க்ரீன் புல் அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ பாசிட்டிவ் பாயிண்ட்லாம் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாசிட்டிவ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரைடே, அதாவது ஃப்ரைடே வந்து சாயங்காலம் வந்துச்சு, 4:30 கிட்ட வந்துச்சு. என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட GDP data வந்துச்சு. ஸோ எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.8% வந்துச்சு. ரொம்பவே ரொம்ப ரொம்பவே பாசிட்டிவ்ல வந்துச்சு. எவ்வளோ ஃபோர்காஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.6% வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணாங்க. வந்தது பார்த்தீங்கன்னா 7.8% வந்திருக்கு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா RBI வந்து 6.5 தான் வரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. SBI வந்து பார்த்தீங்கன்னா வந்து 6.8 to 7க்குள்ளே வரலாம் அப்படின்னு பார்த்தாங்க. பட் வந்தது பார்த்தீங்கன்னா 7.8 வந்திருக்கு. எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீட் பண்ணி மேலே போயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே பாசிட்டிவான பாயிண்ட்டு. இது வந்து மார்க்கெட்டவே ஓரளவுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ்ல வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது ஓப்பன் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கேப் அப் வந்து ஓரளவுக்கு நல்லாவே கொடுக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா ஜப்பான். ஸோ இந்தியா ஜப்பானில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர். ஸோ நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர் வந்து பேச போனார். ஸோ ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர்கிட்ட என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையாவே பேசினார். ஸோ அதில் ஜப்பான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $68 பில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ 10 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து செமிகண்டக்டர் பற்றி வந்து நிறையா பேசினார். ஸோ ஜப்பான்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் பற்றி நிறைய பேசினார். ஸோ செமிகண்டக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரொம்ப வந்து ஃபோக்கஸாக இருக்குது. ஸோ அதில் என்ன ஃபோக்கஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஜி பவர் வந்து ரொம்ப ஃபோக்கஸாக இருக்குது. ஸோ சிஜி பவரில் என்ன ஃபோக்கஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய வந்து ஃபோக்கஸாக இருக்குது. ஸோ சிஜி பவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா 5% வந்து ரைஸ் ஆச்சு. ஸோ 7600 செமிகண்டக்டர் அசம்பிளி வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து நடந்திருக்கு. ஸோ வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. எப்போ லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எண்டிங்குள்ளே, ஸோ 2026 ஸ்டார்டிங்குள்ளே வந்து சிஜி பவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபஸ்ட்டு செமிகண்டக்டர் வந்து லான்ச் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம பிரைம் மினிஸ்டர் வேறு சொன்னார், ஃபஸ்ட்டு செமிகண்டக்டர் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்லேருந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ சிஜி பவரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபியூச்சரே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சிஜி பவரை நம்பி தான் இருக்குது செமிகண்டக்டர் வச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா சைனா. ஸோ அடுத்து ஜப்பானுக்கு அடுத்து என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடி சைனாக்கு வந்து போயிருக்காரு. ஸோ சைனா வந்து போனால் கண்டிப்பாக வந்து ஷி ஜின்பிங்கை வந்து மீட் பண்ணியிருக்காரு. ஸோ ஷி ஜின்பிங்கை வச்சு மீட் பண்ணியிருக்கேன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so right choice for India China to be friends, அதாவது ஃப்ரெண்டாக இருக்கிறது ரைட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரெண்டு பேர் சேர்ந்து. பட் சைனாவை நம்புறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல விஷயம் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் தூரமாகவே இருக்கணும் ரெண்டு பேரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரேக்கிங் நியூஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய பிரேக்கிங் நியூஸ். ஸோ ட்ரம்ப் டேரிஃபை பற்றி பெரிய பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. ஸோ என்ன பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ட்டு. ஸோ அமெரிக்காவோட நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸோட ஹை கோர்ட்டு. ஸோ நமக்கு எப்படி ஹை கோர்ட் இருக்கும், அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹை கோர்ட் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுப்ரீம் கோர்ட் இருக்கும். ஸோ ஹை கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ப் டேரிஃபை பற்றி வந்து ஒரு பெரிய கேஸ் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அவர் போட்டது அந்த டேரிஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கோர்ட்டு ஹை கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, ஸோ யூஎஸ் கோர்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்க, ட்ரம்ப் டேரிஃப் வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இல்லீகல்னால் அவர் செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து அந்த அதிகாரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ட்ரம்ப்போட டேரிஃபு, அதாவது ட்ரம்ப்போட டேரிஃப் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அவரோட அந்த ட்ரம்ப் போட்ட டேரிஃபு, அவர் போட்ட டேரிஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அதிகாரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம எக்ஸாம்பிள் என்ன பார்த்தோம், ஆன்லைன் கேமிங் பில்லு வந்து பார்த்தோம். ஸோ ஆன்லைன் கேமிங் பில்லு என்ன செஞ்சாங்க, ஃபஸ்ட்டு வந்து பேசினாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து லோக்சபாவுக்கு போச்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவுக்கு போச்சு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் வந்து சைன் பண்ணாங்க.
ஸோ இதான் வந்து பில் மூலியமாக வந்து பாஸ் பண்ணியிருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எமர்ஜென்சி ஆக்டாக வந்து பண்ணிட்டார். ஸோ எமர்ஜென்சி ஆக்ட் அப்படின்னு ஒரு தனி வந்து ஒரு இது இருக்கும். ஸோ லா பற்றி பார்த்தோம்னா வந்து நிறையா இதுன்னு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். பட் சிம்பிளாக வந்து பார்த்தோம்னா ஆக்டை வச்சு அவர் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. ஆக்டை வச்சு லான்ச் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கிற கோர்ட் வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த 50% இப்போ டேரிஃப் போட்டிருக்காங்க. அது வந்து ரிமூவ் ஆயிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ரிமூவ் ஆகாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் போகும். ஸோ அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு நிறையாவே டைம் இருக்குது. யார்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்கிட்ட. ஸோ அவர் சுப்ரீம் கோர்ட் போய் அங்கே வந்து கேஸை வந்து சால்வ் பண்ணுவார். ஸோ அங்கே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கடுத்து தான் வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து online gaming bill. So online gaming bill வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நியூஸ் வந்திருக்கு. ஸோ A23 வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ A23ல வந்து என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்லைன் கேமிங் பில்லை வந்து எதிராக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, A23 rummy வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு லீகல் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ஸோ என்ன நியூஸ் வருது, என்ன ஹைகோர்ட்லேருந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணி வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஆள் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா A23 rummy தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம், அதாவது ஃபஸ்ட்டு இவங்க தான் வந்து போயிருக்காங்க சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஆன்லைன் கேமிங் பில்லை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து Indian rupees. So Indian rupees வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் வந்து ரீச் பண்ணிக்கிட்டே இருக்குது. 88.15 முடிய போயிடுச்சு. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம FII, so foreign institution investor அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதம் செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் எவ்வளோ கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னு பாருங்க. 47,000 கோடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து வெளியேட்டு போயிட்டாங்க இந்தியாவை விட்டு. அதாவது நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிற பணம் வந்து 47,000 கோடி இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அமெரிக்காவுக்கோ இல்லை வெளிநாட்டுக்கு யார் யார் FII இருக்காங்களோ அவங்க வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம டிஐஐஸ். ஸோ டிஐஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மியூச்சுவல் ஃபண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி, அப்புறம் பேங்க்ஸ், இவங்க தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட், அதாவது டிஐஐஸ் அப்படின்னு சொல்லுவோம், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில், ஸோ இந்த மாதம் செப்டம்பர் மாதத்தில் ஃபுல் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 94,828 கோடி வந்து உள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம மார்க்கெட்டு 25,000லேருந்து எவ்வளோ வந்திருக்கு, 24,400 தான் வந்திருக்கு. ஸோ இவங்க 94,000லாம் போடலைன்னா 20,000 வர்றதுக்கு சான்ஸ் இருந்திருக்கும். ஸோ எவ்வளோ அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதான் வந்து டிஐஏவோட பவர் அப்படின்னு சொல்கிறோம். டிஐ யார்? நம்ம மியூச்சுவல் ஃபண்டு. மியூச்சுவல் ஃபண்ட் யார்? நம்ம தான் வந்து உள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1,06,000 வந்து டச் பண்ணிருச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வருஷத்தோட வந்து ரிட்டர்ன் பாருங்கள். ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 44% வந்து எனக்குள்ளே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 76,000 இருந்துச்சு. 76,000 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1 லட்சம் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ 1 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாக் மார்க்கெட் எவ்வளோக்கு எவ்வளோ கீழே இறங்குமோ கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு அவ்வளோ மேலே இறங்கும். அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் எவ்வளோக்கு எவ்வளோ மேலே ஏறுமோ அதே மாதிரி கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே இறங்கும். ஸோ ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா crude oil. So crude oil வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக தான் இருக்குது. ஸோ 60 to 70 ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ 67 அப்புறம் 64 இருக்குது. ஸோ ஒன்றும் அவ்வளோவா பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.